உடன்படிக்கையின் ஒளி. அதோஸ் தேவனுடைய வாக்குறுதிகளை புரிந்து கொள்ள ஆவலுடன் தனது வேதாகமத்தை மார்போடு இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். ஒவ்வொரு வரியையும் கவனமாக வாசித்தாலும் வார்த்தைகள் ஆழமாக உணரப்பட்டு அவன் மனம் மேலும் குழம்பியது. அச்சமயம் புத்தக குறியீட்டிலிருந்து பிரகாசமான ஒளி வெடித்தெழுந்து தூதன் கபிரியேல் தோன்றினார். அஞ்சாதே, தேவன் எப்போதும் தமது வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார். வாருங்கள், உடன்படிக்கையின் பாதையில் ஒன்றாக நடப்போம். அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அதோஸின் முகத்தில் ஒளிவீசும் புன்னகை மலர்ந்தது. ஒரு கணத்தில் அறை மறைந்து பறவைகளின் குரலால் நிரம்பிய மணமிக்க தோட்டம் அவர்களின் முன்னால் விரிந்தது. இது ஏதேன் என்று கபிரியேல் மென்மையாக சொன்னார். இங்கே தேவன் ஆதாமையும் ஏவாளையும் படைத்து பெருகி வளரவென ஆசீர்வதித்தார். நன்மையும் தீமையும் அறியும் மரத்தின் கனியை உண்ண வேண்டாம் என்று தேவன் கட்டளையிட்டார். அந்த கீழ்ப்படிதலில் உயிரும் மிகுந்த ஆசீர்வாதமும் இருந்தது. ஒளிர்ந்த தோட்டம் மெதுவாக மங்கிச் சாம்பல் நிற நிழல்களாக மாறியது. ஆதாமும் ஏவாளும் தேவனுக்கு கீழ்ப்படியாத போது பாவம் உலகிற்குள் வந்தது என்று கபிரியேல் மெதுவாக கூறினார். தேவனிடமிருந்து பிரிந்த துயரத்தை உணர்ந்த அதோசின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. ஆனால் ஒரு சந்ததி பாம்பின் தலையை நசுக்கும் என்று தேவன் வாக்குறுதியளித்தார். ஒரு கொடிய புயல் எழுந்தது. கொந்தளிக்கும் நீரின் மேல் ஒரு பெரும் பேழை மிதந்தது. இது நோவாவின் பேழை என்று கபிரியேல் விளக்கினார். தேவன் பாவத்தை நியாயம் செய்தார், ஆனால் விசுவாசத்தின் மூலம் ஒரு குடும்பத்தை ரட்சித்தார். பெருக்கம் முடிந்தபின் வானத்தில் வானவில் பிரகாசித்தது. அது தேவனுடைய உடன்படிக்கையும் இரக்கத்தையும் காட்டும் அடையாளமாக இருந்தது. புயல் அடங்கியது. எண்ணற்ற நட்சத்திரங்களால் நிரம்பிய அமைதியான பாலைவன இரவு தோன்றியது. வானத்தின் நட்சத்திரங்களைப் போல அநேக சந்ததியை ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குறுதி அளித்தார். எதிர்காலம் தெரியாத போதிலும் ஆபிரகாம் விசுவாசித்து கீழ்ப்படியினார். தேவனுடைய உடன்படிக்கை எவ்வளவு பெரிதும் உறுதியானதும் என்பதை குழந்தைகள் உணர்ந்தனர்.